Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு காது குத்து இன்விடேஷன்லாம் வச்சு ஒரே சட்டசபையை ஒரே கலக்கியிருக்காரு edappadi palanisamy. எப்படி சார் பார்க்குறீங்க எதிர்கட்சி தலைவராக?
எதிர்கட்சி தலைவர் இப்போ கலக்கிறாரு. அந்த பக்கம் திமுக காரங்களுக்கு எந்த பக்கம் போகிறதுனே தெரியல. ஆனால் இந்த பழனிசாமி என்பவர் எப்பவுமே இந்த கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க. அது வந்து 2019 உலகமே தவித்த போது சும்மா சர்வசாதாரணமாக ஹேண்டில் பண்ணது பழனிசாமி. அதை கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட்வாங்க. ஸோ அதில் வந்து இவர் கில்லாடியாக இருக்கார். அதை அந்த இதை வந்து இப்போ திமுக எதிர்த்த மாதிரி எலெக்ஷன் வந்துச்சுன்னா ரொம்ப டைட் பண்ணுறாரு. அந்தந்த ஒரு ஒரு பக்கமாக ஒரு ஒரு பக்கமாக அவரால் என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் செய்கிறாரு. அதுவும் இல்லாமல் இப்போ எனக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, இவர் டெய்லி 2 மணி நேரம் அந்த சட்டமன்ற என்னெல்லாம் நடந்தது, அந்த இது முதலீடுகள் எப்படி வந்ததுன்ற ஒரு ஃப்ராடு தரம், அப்புறம் இவருக்கு எந்தெந்த துறைக்கு என்னென்ன செய்தார்கள் என்பதை எல்லாம் கட்டுக்கோப்பாக கையில் வச்சிருக்காரு அப்படின்றது எனக்கு கிடைத்த தகவல். ஸோ 2 மணி நேரம் டெய்லி இதை தான் பார்க்குறாரு எடப்பாடி. நைட்டு எங்கேயா போயிட்டு வந்தால் கூட நைட்டு 2 மணிக்கு வந்து பார்க்குறாரு என்பதாக எனக்கு தகவல்.
சார், இப்போது திமுகவிலிருந்து முக்கிய நபர் வந்து இன்னைக்கு வந்து ஒருத்தர் இணைஞ்சிருக்காரு சார். அழகிரியோட ரைட்டன் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவரு வந்து இணைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஐஜேகேல இருந்தாங்கல்ல, அவங்க வந்து இணைஞ்சிருக்காங்க.
ஆமாம்,
இதெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
அது பார்த்தீங்கன்னா இப்போ அழகிரியோட ரைட் ஹேண்ட் இவர் வந்தவர். ஸோ அழகிரி வந்து ஒரு பெரிய மாபெரும் சக்தியாக இருந்தார். எப்போ கலைஞர் காலத்தே மாபெரும் சக்தி. ஜெயலலிதாவுக்கே கொஞ்சம் பயமான ஆள் யாருன்னா அழகிரி தான். அது எந்த மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கி அவர் கூட அதிமுக வந்துட்டார். ஸோ அதனால் இப்போ உண்மையிலே சொல்லப்போனால் மக்களுடைய அந்த புரிதல் வந்து, ஸோ இது மூழ்க போகிற கப்பல், காகித ஓடம் கடலலை மீது போவதைப் போல மூவரும் போவோம், அது அந்த மாதிரி ஒரு பாட்டை கலைஞர் ஏற்கனவே எழுதிட்டு போயிட்டார். அதனால் கலைஞர், உதயநிதி, இன்பநிதி எல்லா நிதிகளும் இந்த இதுவோட தேர்தலோடு போய்விடும் என்பதற்கான அறிகுறி தான் இந்த திமுகவிலிருந்து வர்றது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஐஜேகேவை கரைக்கிறது. ஐஜேகே ஒன்றும் பார்த்தீங்கன்னா இவங்க கூட்டணியில் உள்ள கட்சி தான், இருந்தாலும் அவங்க வராங்க. அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ஓகே நம்ம அப்படி போகணும் என்பதாக தான் நான் பார்க்கிறேன்.
சார், இப்போ தொடர்ந்து வந்து edappadi palanisamy அவர்களை கடை விரிச்சுன்னு உட்காந்து இருக்காரு, யாரும் கூட்டணி வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து தொடர்ந்து வந்து இவருக்கு ஆதரவும் கூட்டணிகளை வந்து உள்ளே வர்றத பிரேமலதா அவர்கள் கூட இப்போ வராங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பேசியிருந்தீங்க. அதெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க அதெல்லாம்?
சரி, இப்போ வந்து லாஜிக் வந்து நல்லா புரிஞ்சுட்டார் பழனிசாமி. அதாவது சாதாரண அரசியல்வாதி இல்லை, பயங்கர ரிஃபைன்டு அரசியல்வாதியாக இருக்கார். இப்போ நீங்கள் சுனாமி பார்த்துருக்கீங்களா? சுனாமி வர்றதுக்கு முன்னாடி அந்த கடல் நிலையெல்லாம் அப்படியே கம்முன்னு இருக்கும். நம்ம நினைப்போம், பரவாயில்லப்பா நம்ம போய் குளிக்கலாம், அலைகளே இல்லாமல் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அடித்து என்ன நடந்தது பார்த்தோம். அது மாதிரி என்ன சுனாமியாக தான் இந்த இன்னைக்கு எடப்பாடியோட சுனாமி வந்து அந்த நோட்டிஃபிகேஷன், எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் வரும் என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சார், இப்போ வந்து பார்த்தோன்னா edappadi palanisamy அவர்கள் 2000 ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. உடனே முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் 2000 ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இந்த அறிவிப்புலாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
எல்லாமே பாருங்கள், நிறைய திட்டங்கள் இப்போ பட்ஜெட் இன்னைக்கு போட்டாங்கல்ல, அதில் 5-6 திட்டங்களை வந்து மானிய சாரி மத்திய அரசோட திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஓட்டியிருக்காங்க, நல்லா கிளீனாக தெரியுது. ஆனால் உங்களுக்கு எதுவுமே தெரியாது, மானம் மரியாதை எதுவுமே இல்லை, ஏதோ சொல்லணும் மக்கள்கிட்டன்னு சொல்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் வீடு கட்டி கொண்டே இருக்காரு, 5 வருஷமாக வீடு கட்டி கொண்டே இருக்காரு, போய் பாருங்க. இப்போ இந்த தடவை வீடு கட்டுவார். ஸோ இதெல்லாம் வந்து அவங்க நல்லா அப்புறம் கூவம், அந்த கூவம் ஆற்றுல அவங்க நமக்கு தான் நாத்தடிக்கு, அவங்களுக்கு வந்து அது வந்து சொர்க்கம். அந்த கூவம் நதி வந்து சொர்க்கம். எப்போ பார்த்தாலும் 2000 கோடி 3000 கோடி போயிடும். ஒரு பெரிய அரசு மக்களுக்காக ரொம்ப கொடுக்குறேன்னு இவங்க ரொம்ப இது பண்ணுறாங்க. 1900 கோடி ரூபாய் கீழே சிந்தி போச்சுன்னு சொல்லிட்டு எடுக்கிறான் அந்த உணவுத்துறை, உணவு வழங்கல் துறையில். ஸோ இந்த மாதிரி இவங்க வந்து அது குறிக்கோளாக கொள்ளையடிக்கணும். அது என்ன எவ்வளோ பணம் அவங்களுக்கு தேவைன்னே தெரியாமல் கொள்ளையடித்து கொண்டே இருப்பது தான் அந்த கோபாலபுரத்தினுடைய ஸ்டைல்.
சார், இப்போ பிரச்சாரத்தில் வந்து பார்த்தோம்னா தனி மனித தாக்குதல் மாதிரி edappadi palanisamy அவர்கள் வந்து பண்றாரு. முதல்வரை வந்து உரிமையில சொல்றாரு, துணை முதல்வரை உரிமையில சொல்றாரு. இதெல்லாம் எப்படி சார் ஒரு அநாகரிகமா இல்லையா சார் இதெல்லாம்?
அப்பா இதுக்கு முன்னாடி edappadi palanisamy வந்து தனி மனித தாக்குதல் நடத்தலையா? ஒரு மனிதன், ஒரு முதலமைச்சரானவர் சசிகலாவின் கால் தவழ்ந்த சாமி ஊர்ந்த சாமி சசிகலாவின் காலடியில் விழுந்து, அதெல்லாம் இவங்க திமுக கட்சிக்கு எல்லாருமே விமர்சனம் வச்சாங்க.
யார் சொல்றது அது மாதிரி?
உதயநிதி சொன்னார், தவழ்ந்த சாமின்னு சொன்னதே உதயநிதி, அப்புறம் முதல்வரும் அப்படி தான் சொன்னார். ஸோ அவங்களும் தனி மனித தாக்குதல் நடத்துனாங்க. இப்போ டைம் முதல்ல உங்கள் டைம் முடிஞ்சு போச்சு, இப்போ எடப்பாடி டைம் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ அதனால் இது வந்து எப்பவுமே ஒரு ஆள் எப்பவுமே நீ நான் தான் பெரிய ஆள் இருக்கக்கூடாது. இப்போ பெரிய ஆள் ஆனதுனால இப்போ அவர் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இது தொடக்கம் தான், இதுக்கப்புறம் நிறையா அவன் பேச ஆரம்பிப்பான் பாருங்க. நீங்கள்
சார், இது மாதிரி வந்து பேசும்போது மக்கள் மத்தியில் அவரை ஒன்றும் நினைக்க மாட்டாங்க சார் எடப்பாடி
இல்லை மக்கள் மத்தியில் பண்ண மாட்டாங்க. அவங்க எவ்வளோலாம் பார்த்தாங்க, என்னெல்லாம் பார்த்தாங்கன்னு நியூஸில் இருக்கு. ஆனால் இவரை பற்றி இப்போ நீங்கள் எது ஒன்றாலும் சொல்லலாம், மறந்து இருப்பாங்க மக்கள். லேட்டஸ்ட்டாக தனி மனித தாக்குதல் edappadi palanisamy மேலே அந்த தவழ்ந்த சாமி அந்த சாமின்னு சொன்னார். அதை மக்கள் மறக்கலை. ஏன்னா அது அவருடைய அந்த இதெல்லாம் வந்து என்னன்னா ஒரு பெரிய முதலமைச்சராக இருந்த ஆள் மேலே போய் இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு மக்களுக்கு வந்து ஒரு பரிதாபம் வந்தது. இப்போ பரிதாபத்தை போய் இனிமேல் அறுவடை பண்ண போகிறாரு அவர், இனிமேல் ஸ்டார்ட் பண்ணுவார். அவர் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
சார்.
ஆனால் வந்து தள்ளுவண்டியெல்லாம் போகிறாங்கல்ல, அவங்க பரிதாப நிலை உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ தெரியாது தெரியல. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க டிராஃபிக் இருக்கிற இடத்துலலாம் பண்ணுவாங்க. இப்போல்லாம் மெட்ரோ நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க, அது பண்ணாங்க, அது பண்ணால எல்லாரோடைய தள்ளு வண்டி உழைச்ச சம்பவங்கள்லாம் இருக்குது. பாவம் அவன் வாங்கிட்டான், கடன் வாங்கிட்டான், எங்கே போய் கட்டுவான்? அதனால அது ஒரு பெரிய மனிதாபிமான உதவியாக தான் நான் நினைக்கிறேன். இந்த தள்ளுவண்டிக்காரங்க பாருங்க, இப்போ எங்கேயுமே கிடையாது. ஜெயலலிதா இருக்கும்போது ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. அந்த அவங்க இருக்கிற அந்த இதுக்கு முன்னாடியே கூட பார்த்தீங்கன்னா தள்ளுவண்டிக்கார ஒன்று இருந்தது. ஸோ அது மனிதாபிமான இதில் அதிமுக என்பால் கொஞ்சம் மனிதாபிமானமாக பார்ப்பாங்க, இந்த அராஜகமாலாம் பார்க்க மாட்டாங்க என்பதற்கான ஒரு இதுதான் edappadi palanisamy அந்த தள்ளுவண்டிக்காரங்களை பண்ணதுக்கு உண்மையிலே ரொம்ப நல்ல திட்டம் என்பது தான் நான் வரவேற்கிறேன்.
அந்த கூட்டுறவு கடன்.
இல்லை தள்ளுபடி பண்ணிவிட்டு என்ன பண்ணுவோன்னா இப்போ டிஃபால்ட்டுன்னு வராது, தள்ளுபடி பண்ணுவாங்க, டிஃபால்ட் வராது. இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கைன்னா அது திரும்பி கூட்டுறவு வங்கியில இவங்க போவாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த வட்டியெல்லாம் கூட்டுறவு பேங்க்லாம் வட்டி ஜாஸ்தி, சீக்கிரமாக கொடுப்பாங்க அரசாங்கத்தினால, கொஞ்சம் வட்டி ஜாஸ்தி, அது மூலமாக அதை ரீகவர் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு பொருளாதாரம் தெரிந்தவங்களுக்கு அது எப்படி ரீகவர் பண்ணலாம் அப்படின்னு தெரியும், அதை பண்ணலாம். அது ஒரு நல்ல திட்டம், அதை நான் வரவேற்கிறேன்.